ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் பார்த்துருப்பீங்க. பொங்கல் அன்னைக்கு zomato ஓட்டுவீங்களா? நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்கிட்ட கேட்கலாம், நீ முதல்ல ஓட்டுவியான்ட்டு. கண்டிப்பாக, நிச்சயமாக, உறுதியாக நான் அன்னைக்கு நான் zomato தான் ஓட்ட போகிறேன். அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, அந்த வாரம் அப்படியே நெக்ஸ்ட் வீக் வந்து மண்டே தொடங்கி அப்படியே ஓகேயா ச சண்டே வரைக்கும் ஓட்ட தான் போகிறேன். ஏன்னா இந்த வருஷம் நான் பொங்கல் செலிப்ரேட் பண்ணலை. என்னை மாதிரி எத்தனை பேர் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணாமல் இந்த வருஷம் உங்கள் ஒர்க்கை பண்ண போகிறீங்க? zomato ஓட்டுறவங்க ஓட்டுவீங்க, ஸோ டெலிவரி ஃபுட் டெலிவரி ஓட்டுறவங்க நண்பர் ஓட்டுவீங்க, மற்ற ஒர்க்கில் இருக்கிறவங்க ஸோ அந்த வேலையை செய்ய போகிறீங்க. இல்லை நான் அன்னைக்கு கண்டிப்பாக அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் செலிப்ரேட் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்களும் இருப்பீங்கள. ஸோ இல்லை நான் எனக்கு ஃபஸ்ட்டு என்னோடய பண்டிகை தான் முக்கியம், எங்களுக்கு ஃபேமிலிலாம் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து வெளியூர்லேருந்து வந்து சென்னை வந்து இருக்கிற நண்பர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஊருக்கு போவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி போயிட்டு போனீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்துடுவீங்களா, இல்லை அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக லீவ் போட்டு அதுக்கப்புறம் தான் வருவீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லலாம் உங்களுடைய கருத்துக்களை. சரி, அதுக்கு முக்கியமான விஷயம், பொங்கல் அன்னைக்கு நான் ஓட்ட போகிறேன், முதல்ல அதுக்கு முன்னக்கூட்டி ஆர்டர் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ ஆர்டர் வந்து இருக்க தான் செய்யுது. இப்போதைக்கு நான் ஓட்டுறதை சொல்கிறேன். போன வாரமும் சரி இந்த வாரமும் சரி நான் லாகின் பண்ணி ஓட்டுற ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரம் ஒர்க் பண்ணுறேன். மதியம் lunch hours and dinner peak start பண்ணி அப்படி ஓட்டுறேன். அப்படி ஓட்டும் போது எனக்கு ஆர்டர்ஸ் வருதா கேட்டிங்கன்னா வருது, வரதான் செய்யுது. அதாவது நைன் ஹவர்ஸ் அப்படின்னா நான் ஏழு கிக்ஸ் ஓட்டுறேன், ஓகேங்களா. அந்த ஏழு கிக்ஸில் எனக்கு கிடைக்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இன்சென்டிவோட ஆயிரரூவா கிடைக்க தான் செய்யுது, ஓகேங்களா. அதனால் வந்து ஆர்டர் வந்து இருக்குதா இல்லையான்னு கேட்டிங்கன்னா இரு ஒதுக்குறாங்க, ஆர்டர் வரத்தான் செய்யுது. நீங்கள் வந்து ஏர்லியாக ஒரு நாளைக்கு நாளைக்கு நீங்கள் ஓட்டுறீங்கன்னா இன்றைக்கி கிக்ஸ் புக் பண்ணிக்கோங்க, அட்வான்ஸாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ புக் பண்ணும்போது உங்களுக்கான அந்த ஆர்டர்ஸ் வந்து கண்டிப்பாக ஒதுக்குவாங்க ஓட்டுறதுக்கு, ஓகே. இல்லை எனக்கு ஆர்டரே வரமாட்டேங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா எதுக்கு உங்கள் டிஎல்கிட்ட கேட்டு பாருங்கள், ஆர்டர் கண்டிப்பாக உங்கள் அன்னைக்கு வரும். ஸோ இப்போ பொங்கல் அன்னைக்கு ஆர்டர் வருமான்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் ஊருக்கு போவாங்க, ஆர்டர் உங்களுக்கு வராதுல ப்ரோ, எப்படி ப்ரோ அன்னைக்கு நீங்கள் ஆர்டர் வரும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆர்டர் அப்படிங்கிறது கொஞ்சமாக இருக்க தான் செய்யும். டெலிவரி பார்ட்னர்ஸும் நிறைய பேர் ஊருக்கு போக தான் செய்வாங்க, லாகின் கம்மியாக தான் ஆகும். உங்களுக்கான ஆஃபர் வந்து அறிவிக்கிற வரைக்கும் பொங்கல் கிக்ஸ் மட்டும் இப்போதைக்கு புக் பண்ண வெயிட் வெயிட் பண்ணுங்கள். பொங்கல் ஆஃபர் கொடுப்பாங்கல்ல, கொடுத்த கொடுத்த உடனே நீங்கள் புக் பண்ணிக்கலாம் கிக்ஸ், ஓகேவா. அது அப்படி இல்லைனாட்டி நீங்கள் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஓட்டுறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை அட்வான்ஸாக புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஆர்டர் இருக்குது, பொங்கல் அன்னைக்கு இருக்குது. பட் லாகின் ஹவர்ஸ் கண்டிப்பாக ஒரு eight hour nine hour work பண்ணிங்கன்னா ஒரு நல்லா ஒர்த்தான ஏர்னிங்ஸ் வந்து கண்டிப்பாக எடுக்க முடியும். ஸோ ஆஃபருக்காக வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணிவிட்டு புக் பண்ணி ஓட்டுங்க. செலிப்ரேட் பண்ணாத நண்பர்கள் பொங்கல் பொங்கல் செலிப்ரேட் நண்பர்களுக்கு அட்வான்ஸாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள், ஓகேங்களா. ஓகே ஓகே நண்பா, ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஸோ டவுட் இருந்தால் T N ninety பசங்க இன்ஸ்டாகிராமில் கா கேளுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு வீடியோ. ஸோ அதுக்கு மட்டும் இல்லாமல் லைவ் இருந்தால் மேபி இன்றைக்கி இருக்கலாம், எதிர்பாருங்க. பட் இல்லைன்னா இல்லை, நாளைக்கு பார்க்கலாம். ஓகேயா? ஓகே, பாய்.